கர்த்தருடைய பரிசுத்த நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக நடைபெறும் நான்காவது வேத வினாவிடை போட்டியிலே உங்களை வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் யூடியூப்பில் இந்த வீடியோ பார்க்கும் பொழுது நீங்கள் கமெண்ட் செஷனில் உங்களுடைய பதில்களை நீங்கள் அனுப்பலாம். உங்கள் பதில்கள் குறித்து வைக்கப்படும். நம்முடைய வேத வினாவிடை நிகழ்ச்சி மூலமாக நடைபெற்ற 31 முதல் 40 வரையிலான பகுதியிலிருந்து கேள்விகள் அமையப்போகிறது. ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்கப்பட போகிறது. 20 கேள்விகள் கேட்கப்பட இருக்கிறது. யார் சரியாக பதிலளிக்கிறார்களோ அவர்களுக்கு பரிசு வழங்கப்படும். ஓகே, முதலாவது கேள்விக்கு நம்ம சொல்லுவோமா? 31வது வேத வினாவிடை பகுதியிலிருந்து கேள்வி, பாடுனாதான் என்ன அப்படிங்கிற தலைப்பில் ஒரு வசனம் சொல்வேன். அதை வைத்து ஒரு பாடல் எது என்று நீங்கள் பதில் அனுப்ப வேண்டும். முதலாவது கேள்வி, 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வாக்கியம். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வாக்கியம். இந்த வாக்கியத்தை வைத்து ஒரு பாடல், அந்த பாடல் நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனா போதும், பாடி காண்பிக்க வேண்டிய அவசியமில்லை. 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வாக்கியம். ஓகே, இரண்டாவது கேள்வி, 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு பாடல். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு பாடல். அந்த பாடலை நீங்கள் அந்த வரிகளை எழுதலாம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம். ஓகே, அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, 32வது வேத வினாவிடை பகுதியிலிருந்து, அதனுடைய தலைப்பு மூளைக்கு வேலை. மூளைக்கு வேலை. அந்த மூன்றாவது கேள்வி, 3 நாளாச்சு 1 ஏழாச்சு சம்பவம் என்ன சம்பவம்? 3 நாளாச்சு 1 ஏழாச்சு. சுருக்கமாக அந்த சம்பவம் என்னன்னு சொன்னால் போதும். இது மூன்றாவது கேள்வி. ஓகே, அடுத்ததாக நான்காவது கேள்வி, கதகதையாம் காரணமாம் ராஜாவுக்கு கூறணுமாம். கதகதையாம் காரணமாம் ராஜாவுக்கு கூறணுமாம். இது என்ன சம்பவம் அப்படிங்கிறத நீங்கள் குறிப்பிட வேண்டும். சுருக்கமாக குறிப்பிட்டால் போதும். ஓகே, ஐந்தாவது கேள்வி, 33வது வேத வினாடை பகுதியிலிருந்து பதிலுக்கு என்ன கேள்வி? நான் ஒரு பதில் சொல்லுவேன், அதில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும். இந்த வேத வினாடை பகுதியிலிருந்து நான் என்ன ஆன்சர் சொன்னனோ அதுதான் ஆன்சராக இருக்கணும். ஓகே, இது ஐந்தாவது. 127, 127, இது ஒரு பதில், நீங்கள் கேள்வி கேட்கணும். சரிங்களா? 127.
ஓகே, அடுத்தது ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி பதிலுக்கு என்ன கேள்வி அப்படிங்கிற பகுதியிலிருந்து 39 39 39 என்பது பதில். அதுக்கு நீங்கள் ஒரு கேள்வியை கண்டுபிடிக்கணும். ஓகே, இது ஆறாவது கேள்வி. ஏழாவது கேள்வி 34வது வேத வினாடி பகுதியிலிருந்து ஒன்றில் சம்பந்தப்பட்ட இருவர். ஒன்றில் சம்பந்தப்பட்ட இருவர். ஓகே, போதை மயக்கம் கொண்ட இருவர். போதை மயக்கம் கொண்ட இருவர். இந்த இருவர் யார் என்பதை நீங்கள் பதிவிட வேண்டும். போதை மயக்கம் கொண்ட இருவர். அடுத்ததாக தேன் சாப்பிட்ட இருவர். தேன் சாப்பிட்ட இருவர். இது எட்டாவது கேள்வி. தேன் சாப்பிட்ட இருவர். ஓகே, அடுத்த கேள்வி ஒன்பதாவது கேள்வி 35வது வேத வினாடி பகுதியிலிருந்து கீழிருந்து மேலாக, கீழிருந்து மேலாக. கேள்வி எண் 9, இச்சை பொய் களவு. இச்சை பொய் களவு. கீழிருந்து மேலாக இது என்ன பகுதிங்கிறத கண்டுபிடிக்கணும். இச்சை பொய் களவு. ஓகே, அடுத்தது பத்தாவது கேள்வி. பத்தாவது கேள்வி இரும்பும் களிமண்ணும் இரும்பு வெண்கலம். இரும்பும் களிமண்ணும் இரும்பு வெண்கலம். இது வேதாகமத்தில் எந்த பகுதி அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். 11வது கேள்வி ஆரம்ப தடுமாற்றம். ஒரு பாடலின் கவி சொல்லப்படும், அது என்ன பாடல் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த பாடலின் ஆரம்ப வரியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நானும் பாடலை பாட போகிறதில்லை, அந்த வரியை மாத்திரம் சொல்லுவேன். கற்பனை மீறாதவர்க்கு கானானை தருபவர். கற்பனை மீறாதவர்க்கு கானானை தருபவர். இந்த பாடல் வரி வருகிற முதல் வரியை கண்டுபிடிக்கணும். கற்பனை மீறாதவர்க்கு கானானை தருபவர். ஓகே, இந்த நாளின் 12வது கேள்வி. 12வது கேள்வி நீதி பாதை தவறாமல் சுகமாக காக்கிறீர். இது எந்த பாடலின் வரி? நீதி பாதை தவறாமல் சுகமாக காக்கிறீர். 13வது கேள்வி 37வது வேத வினாடி பகுதியிலிருந்து சங்கீத மகத்துவங்கள். சரிங்களா? அதில் 13வது கேள்வி நான் கேட்கிறேன். ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம் எது? ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம் எது? இது 13வது கேள்வி.
அடுத்ததாக கர்ப்பத்தின் சங்கீதம் எது? கர்ப்பத்தின் சங்கீதம் எது? இது 14வது கேள்வி. கர்ப்பத்தின் சங்கீதம் எது? அடுத்ததாக 15வது கேள்வி. 15வது கேள்வி வேதமும் விஞ்ஞானமும் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து 38வது வேத பகுதியிலிருந்து 38வது வேத வினாடி பகுதியிலிருந்து வேதமும் விஞ்ஞானமும். பூமி எந்த வடிவில் இருக்கிறது? அதுக்கு ஆதாரமான வசனம் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பூமி எந்த வடிவில் இருக்கிறது? ஓகே. அடுத்தது 16வது கேள்வி. 16வது கேள்வி, பூமி எவ்விதம் நிலை கொண்டிருக்கிறது? பூமி எவ்விதம் நிலை கொண்டிருக்கிறது? 16வது கேள்வி இது. அந்த வசனத்தை நீங்கள் மையப்படுத்த வேண்டும். பூமி எவ்விதம் நிலை கொண்டிருக்கிறது? ஓகே. அடுத்ததாக 17வது கேள்வி. 17வது கேள்வி சரீர சரித்திரம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து, சரீர சரித்திரம் அப்படிங்கிற 39வது வேத வினாவுடைய பகுதியிலிருந்து. சரிங்களா? ஒரு க்ளூ, அதில் நீங்கள் ஒரு சம்பவத்தை கண்டுபிடித்து அங்கே நீங்கள் ஒரு சரீரத்தை கண்டுபிடிக்கணும். நீங்கள் அந்த வேத வினாவுடைய பகுதியை படித்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். ஓகே. குதிரை, குதிரை அப்படிங்கிற வார்த்தையை வைத்து ஒரு சம்பவத்தை கண்டுபிடித்து அந்த சம்பவத்தில் வருகிற ஒரு சரீரத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரீர உறுப்பை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வேத வினாவுடைய பகுதியில் அடியேன் என்ன பதிலை கொடுத்தேனோ அதுதான் நீங்கள் பதிலாக சொல்ல வேண்டும். இது 17வது கேள்வி. 18வது கேள்வி, தானியேல் புத்தகம். தானியேல் புத்தகம். 18வது கேள்வி, தானியேல் புத்தகம், சரீர சரித்திரம். ஒரு சரீர உறுப்பை இதிலிருந்து கண்டுபிடிக்க வேண்டும். தானியேல் புத்தகம். 19வது கேள்வி, ஒன்றுபடுத்தி பாடுங்க அப்படிங்கிற தலைப்பிலிருந்து. ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு படம் காண்பிக்கப்படுகிறது. அதில் 3 படங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த படத்தை பார்த்து நீங்கள் என்ன பாடலுங்கிறத கண்டுபிடிங்க. என்ன பாடல் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். 2 குரங்குகள், இன்னொரு படம் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இது என்ன பாடல் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இது 19வது கேள்வி. 20 மற்றும் கடைசி கேள்வி. 20 மற்றும் கடைசி கேள்வி. நீங்கள் பார்க்குறீங்க, கால் இருப்பதையும் மிதிக்கிறது போலையும் சில கொடிகள் இருப்பதையும் போலையும் பார்க்குறீங்க. இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகிற பாடல் எது? இது கடைசி கேள்வி. 20வது கேள்வி, கடைசி கேள்வி. ஒன்றுபடுத்தி பாடுங்க அப்படிங்கிற தலைப்பிலிருந்து.
ஓகே, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதிலளித்து உடனடியாக அனுப்ப வேண்டும். உங்களுக்கு சரியாக 24 மணி நேரம் கொடுக்கப்படுகிறது. அந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் பதிலை அனுப்பணும். இப்போ ஒருவர் நீங்கள் பதில் 20 பதிலையும் நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படி சொன்னால் அதை நான் பார்த்துட்டு உடனே அதை குறித்து வைத்துட்டு அதை நான் டெலிட் பண்ணிடுவேன். ஏன் அப்படி சொன்னால் அதை பார்த்துட்டு மற்றவங்களும் பதிலளிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் பதிலை அனுப்பின உடனே நான் அதை குறித்து வைத்துவிட்டு அந்த உங்களுடைய மெசேஜை நான் அழிச்சிருவேன். இப்படி யார் யாரெல்லாம் எந்தெந்த டைமிங்கில் பதில் போடுறீங்களோ நான் சரியான நேரத்தையும் நீங்கள் எத்தனை கேள்விக்கு பதிலளித்தீர்கள் என்பதையும் நான் சரியாக குறித்து வைத்து விடுவேன். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. யாரெல்லாம் பதிலளிக்கிறார்களோ நாம் அவர்களுக்கு பரிசு வழங்குவோம். உங்களுக்கு ஆவிக்குரிய புத்தகம் ஒன்று வழங்கப்படும். ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். ஆகவே நீங்கள் உற்சாகமாய் பதிலளிக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. நீங்கள் பதிலை அனுப்பிய பிறகு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் அனுப்ப வேண்டும். ஏற்கனவே அனுப்பினவங்க தேவையில்லை. ஒருவேளை புதிதாக இப்போ தான் நான் இந்த வேத வினாடி பகுதியில் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய விலாசத்தை தயவுசெய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பும்படிக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் எண் 9566237778, 95 66 23 7778. இந்த எண்ணுக்கு நீங்கள் உங்களுடைய விலாசத்தை அனுப்பி வைக்கலாம். மற்றபடி உங்களுடைய பதிலை அந்த யூடியூப் சேனலில் பார்க்குற வீடியோவிலே நீங்கள் என்ன செய்யலாம், பதிலை அனுப்பலாம். உங்கள் யாவருக்கும் நன்றி. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் சந்திப்போம்.